Hello friends, welcome to Priyaraj Lifestyle. வாங்க இன்றைக்கி கிழங்கான் மீன் குழம்பு தான் எப்படி வைக்கிறதுன்ட்டு கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த கிழங்கான் மீன் மட்டும்தான் இந்த மாதிரி வைக்கணும்னு இல்லை, வேறு எந்த மீனாக இருந்தாலும் பரவாயில்ல, குழம்பு மட்டும் இதே மெத்தடில் வைங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி வைக்கிறதுன்ட்டு குயிக்காக பார்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். கடாய் நல்லா சூடானதும் ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இது கூட வந்து காஞ்ச மிளகாய் வந்து ஒரு மூணு சேர்த்துக்கிறேன். இது வந்து காரத்துக்குலாம் இல்லை, ஜஸ்ட் ஃப்ளேவருக்கு தான். கண்டிப்பாக சேர்த்துக்குங்க, சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா செவந்து வரட்டும். இது கூடவே பூண்டு வந்து ஒன்று தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. கறிவேப்பிலை ஒரு கொத்து, வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினா தான் குழம்பு நல்லா சூப்பராக இருக்கும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைக்கணும். அது எப்படி அரைக்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். தேங்காய் வந்து ஒரு ரெண்டு சில்லி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது ரெண்டுத்தையும் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மூணு பெரிய சைஸ் தக்காளியாக எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்து இதையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து வெங்காயம் நல்லாவே வதங்கிட்டுருக்கு. இது கூடவே நான் அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். தக்காளியோட பச்சை வாசனை நல்லா போகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். தக்காளி நல்லா வதக்குனா தான் குழம்பு சூப்பராக இருக்கும், இல்லைன்னா பச்சை வாசனை அப்படியே வரும். இதுக்கு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு சூப்பராக. இப்போ வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாய்த்தூள் எப்படி அரைக்கணுன்ற வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரத்துக்கு ஏற்ப உங்கள் சேர்த்துக்குங்க மிளகாய்த்தூள். சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுக்கிறேன். இப்போ வந்து நான் ஏற்கனவே புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். புளி தண்ணியை ஊற்றிட்டு குழம்போட கன்சிஸ்டன்சி பார்த்துக்குங்க எப்படி இருக்குன்ட்டு. தண்ணி ஊற்றி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம இப்போ பத்து நிமிஷம் கொதிக்க விட போகிறோம். இன்னும் கூட கொஞ்சம் நான் தண்ணி விட்டுக்கிறேன், ஏன்னா கொதிச்சிச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சுண்டி வந்துடும், அதனால தான். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து வெங்காயம் வதங்குறதப்ப கொஞ்சம் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்குங்க. நீங்கள் போட்டுட்டு செக் பண்ணி பார்த்துட்டு கூட மறுபடியும் போட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மீனை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா நம்ம சேர்த்துருந்தா எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நான் கிழங்கா மீன் தான் எடுத்திருக்கேன், முக்கால் கிலோ அளவுக்கு இருக்குது. இதை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் இருத்துட்டு ஒரு ஒரு மீனாக சேர்த்துக்கிறேன். மீனை வந்து எடையடையே சேர்த்துக்குங்க, ஒன்று மேலே ஒன்று சேர்க்க வேண்டாம்.
மீன் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சுக்கோங்க. மூடி போட்டு கூட வச்சுருங்க, நல்லா வேகும். அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வேண்டாம், அதுக்கப்புறம் மீனெல்லாம் குழஞ்சிரும். அதனால தான் இந்த மாதிரி நான் அழுத்தி விட்டுக்கிறேன் லைட்டாக, எல்லா மீனுமே குழம்புள்ள படுற மாதிரி. அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கிறேன். இப்போ எல்லாமே வெந்து வந்துச்சு மீன் எல்லாமே சூப்பராக. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழையை தூவி விட்டுக்கலாம். கிழங்கான் மீன் மட்டும் இல்லை, வேறு எந்த மீனாக இருந்தாலும் பரவாயில்ல, இதே மாதிரி மெத்தடில் குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழையும் தூவி விட்டுக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் வேறு ஒரு ரெசிபி பார்க்கலாம்.